மருத்துவர் ராமதாஸ் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவமரியாதையாக பேசியது பாமகவினரிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவெளியில் முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் mkstalin தலைமையில் கும்பகோணத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்ய முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி, பாமக மாவட்ட தலைவர் பழனிசாமி, வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் சக்திவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆரணியில் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் வேலாயுதம் தலைமையில் கொட்டும் மழையில் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களை முதல் முதலில் அமைச்சராக்கியதும் மருத்துவர் ஐயா அவர்கள்தான். உங்கள் முதல் முதலில் துணை முதலமைச்சராக்கியதும் மருத்துவர் ஐயா அவர்கள்தான். இன்றைக்கு கலைஞர் அவர்களை மெரினாவில் அடக்கம் செய்வதற்கு அவருடைய வழக்கை திரும்ப பெற்று அடக்கம் செய்வதற்குண்டான வழி செய்ததும் மருத்துவர் ஐயா அவர்கள்தான்.
மக்களுக்காக முதலமைச்சர் தன் லாபத்தை தவிர மக்களுக்காக பண்ணது கூட சொல்ல சொல்லுங்க. எங்களுடைய தமிழின போராளியை கீழ்த்தரமாக விமர்சித்த முதல்வர் மன்னிப்பு கேட்காவிட்டால் பெரும் போராட்டம் தலைமை அலுவலகத்தில் நடக்கும்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் இலா பாண்டியன் தலைமையில் முதலமைச்சரை கண்டித்து கருப்பு கொடியேந்தி பாமகவினர் போராட்டம் நடத்தினர். செய்யாறில் நடைபெற்ற போராட்டத்தில் மாவட்ட தலைவர் சீனிவாசன், மாநில மாணவர் சங்க செயலாளர் ரஞ்சித் குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வெம்பாக்கத்தில் மாவட்ட அமைப்பு செயலாளர் வெள்ளக்குளம் ஏழுமலை, மாநில இளைஞரணி செயலாளர் கோபால் உள்ளிட்டோர் போராட்டம் நடத்தினர். வந்தவாசியில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளர் TMT Thirumavalavan, கிழக்கு மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முழக்கம் எழுப்பினர். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே போராட்டம் நடத்திய தெற்கு மாவட்ட செயலாளர் திலீப் குமாரை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்தனர்.
2.5 கோடி வன்னியருடன் நம்பிக்கை மருத்துவர் ஐயா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒருமையில பேசிய திமுகவை முதலமைச்சரை வன்மையை கண்டிக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சு வன்னியர் நினைச்சா தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிடும்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் மாணவர் சங்க மாநில செயலாளர் கொடுக்கூர் ஆளவந்தார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூரில் நகர செயலாளர் விஜய் தலைமையில் கண்டன ஊர்வலம் நடத்திய பாமகவினரை காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூரில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்ட பாமகவினர் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விருத்தாச்சலத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி, மகளிரணி மாநில செயலாளர் மருத்துவர் தமிழரசி உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மருத்துவர் ஐயாவை வந்து
பேசிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர் உடனடியாக சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவரிடம் மன்னிப்பு கேட்காவிட்டால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெறும் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களின் இனமான காவலர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை தகுதி இல்லாமல் விமர்சனம் செய்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை கண்டித்து இன்று அரியலூர் மாநகரில் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம்.
நெய்வேலியில் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் ஜெகதீசன் தலைமையில் அந்தியூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் பவானியில் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோட்டில் மாவட்ட தலைவர் பிரபு தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில துணைத் தலைவர் பரமசிவம், வெங்கடாச்சலம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியில் தெற்கு மாவட்ட செயலாளர் சிவக்குமார் தலைமையில் பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அகில இந்திய அளவில் பாரத பிரதமர் அவர்களாலும் எதிர்க்கட்சி தலைவர்களாலும் போற்றி புகழக்கூடிய ஒரு தலைவரை தமிழக முதல்வர் இவ்வாறாக பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதற்கு நிச்சயமாக அவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறும் பட்சத்தில் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
தமிழக முதல்வர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது நடந்து கொண்டதை நாங்கள் வன்மையாக கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி ஈரோடு மாநகர் மாவட்டத்தின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம்.
இதேபோல் திண்டுக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமையில் பழனியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் மோகன்ராம் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினர் கைது செய்யப்பட்டனர். ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூரில் மாவட்ட செயலாளர் PMK Bhaskaran தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் சங்ககிரியில் ஆர்ப்பாட்டம் நடத்திய பாமகவினர் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். நாமக்கல்லில் மாவட்ட செயலாளர் சுதாகர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணா ஜெயசங்கர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உளுந்தூர்பேட்டையில் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து போராட்டம் நடத்திய பாமகவினரை காவல்துறையினர் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.